Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அவர் டார்கெட் 100 out of 100ன்ட்டு அதில் 9th standard பார்த்துட்ருக்கோம். 9த்தோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன டாபிக்னா அகழாய்வுகள். ஓகேங்களா? அகழாய்வுகள்னால் என்ன? அகழாய்வுகள்ன்ட்டு ஒரு பட்டிமன்றம். ஓகேங்களா? அது பார்ப்போம் வாங்க. மதுரை நகருக்கு அருகே உள்ள கீழடி என்னும் இடத்தில் பல பழங்கால பொருட்கள் கிடைச்சிருக்குது. மதுரை கீழடியில் என்ன கிடைச்சிருக்குது? பழங்கால பொருள்கள். ஓகேங்களா? அறிவை விரிவு செய்யும் சொல்லிட்டு பாவேந்தர் பாரதிதாசன் வந்து குறிப்பிடுகிறார். அறிவை விரிவு செய்யும் சொல்றது யார்? பாவேந்தர் பாரதிதாசன். இப்போ 150 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 1863 ராபர்ட் ப்ரூஸ் பூட் சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் ஒரு கற்கருவிகளை கண்டுபிடித்தார். இந்த கருவி தான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். இந்த கருவி தான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். யார்? Robert Bruce Foote. எப்போ? 1863. எந்த ஒரு இயர்ஸ்க்கு முன்னாடி? 150. எங்கே? சென்னை பல்லாவரத்தில் செம்மண் மேட்டு பகுதி. என்னென்ன கண்டுபிடிச்சாரு? எலும்பையும் கற்கருவி. இந்த கருவி தான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இதற்கு முன்னாடியே ரோமானியர் வந்து பழங்காசுகளை கண்டுபிடிச்சாங்க. ரோமானியர் வந்து இதுக்கு முன்னாடியே ரோமானியர் வந்து பழங்காசுகளை கண்டுபிடிச்சாங்க. எங்கே? கோயம்புத்தூர், கோவை. அரிக்கமேடுல ரோமானிய மட்பாண்டங்கள் அரிக்கமேடு. இங்கே பாருங்கள், ரோமானிய பழங்காசுனா கோயம்புத்தூர், ரோமானிய மட்பாண்டங்களும் அரிக்கமேடு. சரிங்களா? நல்லா நுண்ணிப்பாக பார்த்துக்கணும். கொஷின்ஸ் இதுலேருந்து தான் வரும். ஓகே ஓகே. 1917 ஆதிச்சநல்லூரில் நகர்த்தப்பட்ட ஏராளமான முதுமக்கள் தாழிகள். ஆதிச்சநல்லூர்னாவே முதுமக்கள் தாழி. ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது? தூத்துக்குடி. ஓகே. அறிவியல் வந்து ரெண்டு, ஒன்று வந்து வணிக அறிவியல், இன்னொன்று மக்கள் அறிவியல். அறிவியல் வந்து ரெண்டு, ஒன்று எது? வணிக அறிவியல் ஒன்று, மக்கள் அறிவியல் ஒன்று. ஓகே. இப்போ ஒரு டூயின் என்னென்னு பார்க்குறோம். இதெல்லாம் மேற்கோள்கள். சரிங்களா? சாரி, இது எல்லாமே மேற்கோள்கள். பட்டி மண்டபம் என்பது பேச்சு வழக்கில் பட்டிமன்றம் அன்னு ஆயிடுச்சு. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் புகைப்பறித்து கொடுத்த பட்டி மண்டபம் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? பட்டி மண்டபம் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி பட்டி மண்டபத்தில் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டி மண்டபத்தை பாங்கறிந்து ஏறும் என்னாவே மணிமேகலை. பட்டி மண்டபத்தை வாங்கறிந்து ஏறும் என்னாவே என்ன வரணும்? மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினே ஏற்றினே இதை பார்த்தாவே திருவாசகம் போடணும். இது ஏற்றினே ஏற்றினே பார்த்தாவே திருவாசகம். பண்ண அரும் கலைத்தறி பட்டிமன்றம் வந்தாவே கம்பராமாயணம். பண்ண அரும் கலைத்தறி பட்டிமன்றம் இதெல்லாம் ஒரு இதுக்கு வச்சுக்கணும். எப்படின்னா மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன்ட்டு வந்தாவே சிலப்பதிகாரம் போடணும்னு ஞாபகம் வச்சுக்கணும். பாங்கறிந்து ஏறும் என்னாவே மணிமேகலை, ஏற்றின ஏற்றினாவே திருவாசகம், பண்ண அருங்கலை தெரி பட்டிமண்டபம் சொன்னவே கம்பராமாயணம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே ஓகே, பாருங்க. நெக்ஸ்ட் என்னென்னா இயந்திரங்களும் இணையவரை பயன்பாடு. இப்போ ஜெராக்ஸ் மிஷினு, பேக்ஸ் மிஷினு, அதுக்கப்புறம் அந்த ஏடிஎம்மு, இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சாங்க. அதான் அந்த இயந்திரங்களும் இணையவரை பயன்பாடு எப்போல்லாம் எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படிலாம் வந்துச்சு நம்ம பயன்பாட்டுங்கிற மாதிரி பார்க்கலாம். ஓகே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒளிப்படி இயந்திரம். ஒளிப்படி இயந்திரம் ஃபோட்டோ காப்பியர். ஃபோட்டோ காப்பியர்னா என்னது?
ஜெராக்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், ஜெராக்ஸ் என்று பொதுவாக கூறுகிறோம். நியூயார்க்கை சேர்ந்த செஸ்டர் காலிசன் கந்தகத்தட்டை துத்தநாகத்தட்டை கொண்டு 1938 உலகின் முதல் ஒளிப்படி எடுத்தார். முதல் ஒளிப்படினா ஜெராக்ஸ் எடுத்தான்னு சொல்கிறாங்க. கிரேக்க முறையில் சீரோகிராஃபினா உலர் எழுத்து முறை என்ற பொருள். கிரேக்க முறையில் சீரோகிராஃபினா என்ன? உலர் எழுத்து முறை. உலர் எழுத்து முறை. இது 1959 வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. 1938 ஆரம்பித்து 1959 உலகிற்கு அறிமுகம். 38 எங்கே பொறுத்தும் மேலே பார்த்தாங்கன்னா அதுதான். நெக்ஸ்ட் தொலைநகல் இயந்திரம்னா பேக்ஸ். தொலைநகல் இயந்திரம் என்னது? ஃபேக்ஸு. பாருங்கள், 1846 ஸ்காட்லாந்தை சேர்ந்த அலெக்சாண்டர் பெயின் என்பவர் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவது வெற்றிகரமாக காப்புரிமை பெற்றார். குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவது வெற்றிகரமாக காப்புரிமை பெற்றார். இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞரான ஜியோவன்னி கேசிலி, இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞரான ஜியோவன்னி கேசிலி பேன் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். பேன் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்கள், 1865 பாரிஸ் நகர்லேருந்து லியான் நகருக்கு தொலைநகர சேவை தொடங்கப்பட்டது. 1865 பாரிஸ்லேருந்து எங்கே லியானுக்கு தொலைநகர சேவை தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்கள், 1985 அமெரிக்காவோட ஆக் மாக்னசி என்றவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். தொழில் மூலம் பேக்ஸ் அனுப்பி, இப்போல்லாம் எல்லாமே கம்ப்யூட்டர் மூலம் தானே பேக்ஸெல்லாம் அனுப்புகிறோம். அந்த மாதிரி கம்ப்யூட்டர் மூலமாக தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை வந்து கண்டுபிடிச்சார். அந்த இயந்திரத்துக்கு தான் காமா பேக்ஸ் என்ற பெயரிட்டு விற்பனையில் கொண்டு வந்தார். காமா பேக்ஸ் என்ற பெயரிட்டு விற்பனையில் கொண்டு வந்தார். ஓகே, நெக்ஸ்ட்டு தானியங்கி பண இயந்திரம். தானியங்கி பண இயந்திரம் என்னென்னா ஏடிஎம். ஏடிஎம்னா என்னது? Automatic teller machine. இங்கிலாந்தை சேர்ந்த பொறியியலாளரான ஜான் செப்பர்ட் பாரின் தலைமையிலான குழு வந்து நிறைய பார்க்லேஸ் வங்கிக்காக, எந்த வங்கிக்காக? பார்க்லேஸ் வங்கி லண்டனில் 1967 ஜூன் வந்து 27 அவன் இப்போ வந்து ஏடிஎம் வந்து உருவாக்குறாங்க. ஏடிஎம் வந்து நிறுவுறாரு. ஓகே, இவர் வந்து என்ன சொல்கிறார் பாருங்க, இங்கிலாந்தில் உலகில் எந்த மூலை, இப்போ இங்கிலாந்தில் இல்லை உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் என்னோடய பணத்தை வந்து எடுத்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு தானே, யூஸ் பண்ணுறதுக்கு நான் விருப்பப்பட்டேன். அதுக்காக ஏடிஎம் மிஷின் உருவாக்குனான்ற இவருக்கு அந்த ஐடியா எங்கே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட்டுகள் 1 ரூபா போட சாக்லேட் வெளியே வரல, அந்த மாதிரி மிஷினை பார்த்து தான் இந்த ஐடியா எனக்கு வந்துச்சுன்னு சொன்னது சொல்கிறார் யார்? ஜான் செப்பேர்ட் பாரேன். யார்? John Shepherd Barron. Okay okay பாருங்கள், அட்டை பயன்படுத்தும் மிஷின். அட்டை பயன்படுத்தினா ஸ்வீப்பிங் மிஷின். இப்போ வந்து நம்ம ஏடிஎம் கார்டை கொடுத்தா ஸ்வீப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அமௌண்ட் வந்து எடுத்துக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பஸ்ஸில், அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்க்கில், பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ் இதிலெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அதுதான் ஸ்வீப்பிங் மிஷின். கட்டணம் செலுத்தும் கருவி பேமெண்ட் டெர்மினல் என்றும், விற்பனை கருவி பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல் என்றும் அழைக்கப்படுகிறது. இதை வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தா ஆட்ரியன் ஆஷ்பில் வந்து 1962. அப்போது ஆட்ரியன் ஆஷ்பில் எப்போ? 1962 கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் இது பெட்ரோல் தருவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தமிழக அரசு நியாய விலைக்கடை திறனட்டை கருவி TNEPDSன்னு சொல்லுவோம். தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகளாக மாற்றப்படுகிறது. இப்போ எப்படி திறன் அட்டை மாறினாலும் இப்போ நம்மளுக்கு ஒரு கேஜி அரிசி வாங்குறோம், எவ்வளோ வாங்குறோன்ற மாதிரி நம்மளுக்கு மெசேஜ் வந்துடுது. ஏதாவது தப்பாக இருந்தால் நம்ம கேஸ் கொடுக்கலாம் நுகர்வோர் கோர்ட்டில்ன்ற மாதிரி வந்துருக்கு. அதான் திறன் அட்டை கருவி. Okay, next biometric device ஆளறி சோதனை கருவி. இப்போ நம்ம கம்பெனிக்கு ஆஃபீஸ்க்கு எங்கேயாவது போகும்போது பயோமெட்ரிக் வைக்க போகிறாங்களே, இப்போது தம் இம்ப்ரெஷன், பேஸ் இம்ப்ரெஷன்ன்ற மாதிரி, பேஸ் இம்ப்ரெஷன் இல்லை, பேஸ் ரீடிங்கு, தம் இம்ப்ரெஷன் வைக்கிறாங்கன்னா அதுதான் பயோமெட்ரிக் சிஸ்டம். இப்போ பாருங்கள், அரசு நிறுவனம், தனியார் நிறுவனம் வருகை பதிவுக்காகவும் வெளியேறுவது பதிவுக்காகவும் இந்த வந்து பயோமெட்ரிக் டிவைஸ் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஓகே, இணைய வணிகம், இன்டர்நெட் ட்ரேடிங். இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் வந்து 1979 இணைய வணிகத்தை கண்டுபிடிக்கிறார். இங்கிலாந்தை சேர்ந்த யார்? மைக்கேல் ஆல்ட்ரிச் ஒரு 1979 இணைய வணிகத்தை கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் 1989 வந்து அமெரிக்கா வந்து இணைய வழி மளிகை கடையை தொடங்குது. இப்போது 1989 இணைய வழி மளிகை கடை தொடங்குறது யார்? அமெரிக்கா. அப்புறம் 1991 இணைய வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடுது. 1991 இணைய வந்து பொதுமக்கள் வந்தது. ஃபஸ்ட் இணைய எப்போ கண்டுபிடிக்கிறார் யார்? மைக்கேல் ஆல்ட்ரிச். எப்போ? 1979. 89 என்னது இணைய வழி மளிகை கடை ஆரம்பிக்கிறது யார்? அமெரிக்கா. 1991 பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடுது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழி பதிவு IRCTC 2002 ஆரம்பிச்சிருப்பு. IRCTC சொல்கிறாங்களா, சுற்றுலா தலங்க ஒரு அமைப்பு, அதுதான் IRCTC. பயணச்சீட்டு வழங்குவதும் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்வதையும் திறம்பட செய்து வருது. 2002 அறிமுகம் பண்ணும்போது வெறும் 29 சீட்டு மட்டும்தான் பதிவு பண்ணுவாங்க 2002. அதே 2015 ஏப்ரலில் 1ஆம் தேதி எவ்வளோ பதிவாச்சுன்னு பாருங்கள். 13 லட்சம் பயணச்சீட்டு. 2002 வரை 29 பயணச்சீட்டு தான் பதிவானது. அதே 2015 ஏப்ரலில் 13 லட்சம் பயணச்சீட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. கரண்ட்டில் ஒரு நிமிஷத்துக்கு 1500 ஒரு நிமிஷத்துக்கு 1500 பதிவு பண்ணுறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து 3 லட்சம் பேர் வந்து ஒரே நேரத்தில் சேவை பெற வழிவகை செஞ்சு கொடுத்துருவாங்க. 3 லட்சம் பேர் வந்து ஒரே டைமில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, பதிவு பண்ணுறதுக்கு இல்லைன்னா புக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இணைய பயன்பாடு. இணைய பயன்பாடு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து தேசிய திறன் ஆய்வு தேர்வுன்னு நினைக்கிறாங்க. 8ஆம் வகுப்பு மாணவர் தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு. கிராமப்புறங்களில் படிக்கும் 9th படிக்கிறாங்களா அவங்களுக்கு ஊரக திறனாய்வு தேர்வு, trust Tamil Nadu rural students talent search examination, இந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் வச்சு அவங்களுக்கு தேவையான படிப்புக்கு உதவித்தொகை கொடுக்குது நம்ம Tamil Nadu government. Okay okay, next do you know வந்து 1990 டீம் பெர்னஸ்லி வையக விரிவு வலை வழங்கியை WW சர்வரை உருவாக்குனவர் யாருன்னா டீம் பெர்னஸ்லி. எப்போ? 1990. இணையத்தில் அது இல்லையே, இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவில்லை என்பது லீயோட புகழ்பெற்ற வாசகம். இணையத்தில் அது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லைன்னு சொல்கிறது லீயோட மிக புகழ்பெற்ற வாசகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான கண்டென்ட்ஸ் வேணும்னா நம்ம Gurukrupa சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.